தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் இந்து தமிழ் News paper analysis பார்த்துருக்கோம். கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. நாளையிலேருந்து உங்களுக்கு ரெகுலராக அப்டேட் ஆயிரும் கரெக்ட் டைமுக்கு. பிப்ரவரி 22, 2021க்குரிய நியூஸ் பேப்பர் அனாலிசிஸ் பார்க்கலாம். எவ்வளோ லேட் ஆனாலும் கண்டிப்பாக உங்களுக்கு கண்டினியூஸாக கொடுத்துருவேன். எனக்கு ஒரு வேளை எந்த அன்னைக்கு கிடைக்கல அப்படிங்கிற பட்சத்துக்கு தான் வந்து என்னால் சென்ட் பண்ண முடியாது. ஓகே, இந்தியா பாகிஸ்தானின் போர் வெற்றியின் பொன் விழா கொண்டாட்டம். அது பார்த்திங்கன்னா இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே எந்த ஆண்டு போர் நடைபெற்றது அப்படின்னா 1971ஆம் ஆண்டு. பொன் விழா அப்படின்னா வந்து 50 வருடம் ஆனாதான் பொன் விழா கொண்டாடுவாங்க. ஸோ அது இப்போ எந்த விழா எவ்வளோ ஆண்டுகள் ஆச்சுன்னு கூட கேள்விப்படலாம். இல்லைனா இது ஜிகே ரிலேட்டடாக இந்தியா பாகிஸ்தான் இடையே எந்த ஆண்டு போர் நடந்ததுன்னு கேட்கலாம். 1971ஆம் ஆண்டு. சரிங்களா? ஸோ இது சம்மந்தமாக ஒரு தொடர் ஓட்டம் நடைபெற்றிருக்கு. அது என்னென்ன கருத்துன்னு பார்த்தீங்கன்னா இளம் கதாநாயகர்களுக்கான ஓட்டம் என்ற கருத்திலான தொடர் ஓட்டம் வந்து நடைபெற்றது. இளம் கதாநாயகர்களுக்கான ஓட்டம் அப்படிங்கிற பேரில் நடைபெற்றுள்ளது. அடுத்த செய்தி, சென்னை புத்தக கண்காட்சி. சென்னை புத்தக கண்காட்சி வந்து இதுக்கு முன்னாடி நம்ம சொல்லியிருந்தோம். 44வது சென்னை புத்தக கண்காட்சி வந்து நடைபெற இருக்குது அப்படின்னு சென்னை YMC மைதானத்தில். அது எந்த தேதியில் ஆரம்பிச்சிருக்குன்னா பிப்ரவரி 24ஆம் தேதி ஆரம்பிக்க போகுது. ஸோ அதோட அறிமுக நிகழ்ச்சியை ஒரு சின்ன ஓட்டம், மாரத்தான் ஓட்டம் மாதிரி கண்டக்ட் பண்ணியிருக்காங்க. அது என்ன, ரன் டு ரீட் அப்படிங்கிற ஒரு கருப்பொருளில் அதை வந்து கண்டக்ட் பண்ணிக்கிறாங்க. எத்தனா புத்தக கண்காட்சி ரொம்ப முக்கியம், 44வது. அடுத்த செய்தி, தகவல் தொழில்நுட்பத்துறை சட்டம் 2000 படி மின்னணு கையொப்பத்தை கொண்ட ஆவணங்கள் காகித ஆவணங்களுக்கு இணையானவை அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது இதில் என்ன நம்ம முக்கியமாக தெரிஞ்சுக்க வேண்டியதுன்னா, தகவல் தொழில்நுட்பத்துறை சட்டம் எந்த ஆண்டு கொண்டு வரப்பட்டதுன்னா 2000ஆம் ஆண்டு கொண்டு வரப்பட்டது. கொஞ்சம் உங்களுக்கு ஒரு சில தங்கச்சி பாப்பாலாம் அழுகுறாங்க, கொஞ்சம் உங்களுக்கு சவுண்டு வர வாய்ப்பு உண்டு, டிஸ்டர்பன்ஸுக்கு சாரி கேட்டுக்கிறேன். ஓகே, அடுத்து ராஜேந்திர பிரசாத் அவர்கள் வந்து பற்றி கொடுத்துருக்காங்க. அவர்கள் பார்த்திங்கன்னா குடியரசுத் தலைவராக பொறுப்பேற்ற பிறகு குடியரசுத் தலைவரை தேர்ந்தெடுக்கும் விதிகள் உருவாக்கப்பட்டன. அவர் வந்து குடியரசுத் தலைவர் ஆனதுக்கப்புறம் தான். அப்போ முதன் முறையாக பார்த்தீங்க அப்படின்னா ராஜேந்திர பிரசாத் தேர்ந்தெடுக்கப்படும் பொழுது குடியரசுத் தலைவரின் விதிமுறைகளின்படி அவரை தேர்ந்தெடுக்கவில்லை அப்படிங்கிறதா உண்மையானது. 1952இல் இந்திய குடியரசுத் தலைவர் மற்றும் துணை குடியரசுத் தலைவர் தேர்தல் சட்டம் வந்து கொண்டு வரப்பட்டது. இப்போது 1952. ஆனால் இந்திய குடியரசானது 1950லேயே ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் தான் அதுக்குரிய சட்டத்திட்டங்கள் எல்லாமே கொண்டு வந்திருக்காங்க. அடுத்தது இப்போது சந்திராயன் 2 விண்கலம் வந்து விண்ணில் ஏவணும். அடுத்தது சந்திராயன் 3 விண்கலம் வந்து 2022இல் ஏவப்படும் அப்படின்னு இஸ்ரோவோட தலைவர் கே சிவன் அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம நிலவோட தென் துருவத்தை ஆய்வு செய்ய சந்திராயன் 2 விண்கலத்தை வந்து விண்வெளிக்கு அனுப்பினோம். அது எப்போ அப்படின்னா 2019ஆம் ஆண்டு ஜூலை 22 ஸ்ரீஹரிகோட்டாவிலிருந்து ஏவினோம். 2019 ஜூலை 22 ஏவினோம். அந்த திட்டம் தோல்வியடைந்தது. இருந்தாலும் வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ 2022 சந்திராயன் 3 விண்கலம் வந்து செலுத்தப்பட உள்ளது. அடுத்தது ககன்யான் அப்படின்னு ஒரு திட்டம் வந்து செயல்படுத்த போகிறாங்க. ககன்யான் திட்டத்தோட நோக்கம் என்னென்னா மனிதனை விண்ணுக்கு அனுப்பும் திட்டம். சரிங்களா? அதோட பரிசோதனை ஓட்டம் இந்த ஆண்டின் இறுதியில் நடைபெற உள்ளது அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. அடுத்த செய்தி, முக்கியமான செய்தியும் கூட, சாலை விபத்துகள் உயிரிழப்பை குறைப்பதில் தமிழகம் முதலிடம், 2030இல் விபத்தில்லா மாநிலமாக உருவாக்க இலக்கு. இந்த இலக்கு முக்கியம், முதலிடம்ங்கிறது முக்கியம். எந்த ஆண்டுக்குள்ளே வந்து விபத்தில்லா மாநிலமாக உருவாக்க தமிழக அரசு இலக்கு நிர்ணயித்துள்ளது அப்படின்னா 2030. இப்போ குறைக்கிறதுலையும் பார்த்திங்க அப்படின்னா முதலிடத்துல இருக்குது. சாலை விபத்துகள் அதிகமாக நடைபெறுது இரண்டாவது மாநிலமோ இல்லை மூன்றாவது மாநிலமோ இருக்குது. அது நமக்கு முக்கியம் இல்லை, பட் இது ரொம்ப முக்கியமான விஷயம். சாலை விபத்தில் குறைப்பதில் முதலிடம், அதை மைண்டில் வச்சுங்க, கண்டிப்பாக கேட்கறதுக்கான வாய்ப்பு உண்டு. அடுத்த ஒரு சந்தோஷப்படக்கூடிய செய்தியும் கூட இது. என்ன அப்படின்னா, குழந்தைகளுக்கு பார்த்திங்க அப்படின்னா தண்டுவோட தசை சிதைவு அப்படிங்கிற நோய் வரும். அந்த நோய் வந்துருச்சு அப்படின்னா எங்களால் ஒரு 2 வருடங்களுக்கு மேலே வந்து உயிர் வாழ முடியாது. அந்த நோய்க்கு இப்போ அமெரிக்காவில் வந்து ஒரு மருந்து கண்டுபிடிக்கிறாங்க. அதை கண்டுபிடிச்சிருக்காங்க. அதுக்கு பேர் என்ன அப்படின்னா ஜோல்ஜென்ஸ்மா அப்படிங்கிற ஒரு மருந்தை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. எங்கன்னா அமெரிக்காவில். இது வந்து நம்ம பெருமைக்குரிய விஷயம், செய்தியும் கூட, பாராட்டுதலுக்குரிய செய்தியும் கூட. அடுத்தது கி. ராஜநாராயணன் அவரோட நூல் வந்து பார்த்திங்கன்னா மிச்ச கதைகள், இதோட வெளியீட்டு விழா நடைபெற்றுள்ளது. அதனால் அது ஒரு முக்கியம். மிச்ச கதைகள் என்ற நூலை எழுதியவர் யார் அப்படின்னா கீரா என செல்லமாக அழைக்கப்படும் கி. ராஜநாராயணன். ஸோ அது முக்கியமானது, ஓரளவுக்கு கொஞ்சம் முக்கியமானது தான். அடுத்தது மத்திய பிரதேசத்தில் பார்த்திங்க அப்படின்னா ஹோஷங்காபாத் அப்படிங்கிற நகரோட பேர் வந்து இப்போது பெயர் மாற்றம் செஞ்சுருக்காங்க. அது என்னென்னு பெயர் மாற்றம் செஞ்சுருக்காங்கன்னா நர்மதாபுரம். மத்திய பிரதேசத்தில் பார்த்திங்கன்னா ஹோஷங்காபாத் அப்படிங்கிற இருக்கிற பெயர் வந்து அந்த நகரோட பெயரை நர்மதாபுரம் நகரம் அப்படின்னு வந்து பெயர் மாற்றம் செஞ்சுருக்காங்க. அது எங்கே? மத்திய பிரதேசம். அது கொஞ்சம் முக்கியமானதை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்தது நாகாலாந்து மாநிலத்தை பற்றி நமக்கு தெரியும். அது பார்த்திங்கன்னா கடந்த 1961 63ஆம் ஆண்டு டிசம்பர் 1ஆம் தேதி தனி மாநிலமாக அறிவிக்கப்பட்டது. இது ஒரு முக்கியமான ஜிகே தான். 1963 டிசம்பர் 1ஆம் தேதி நாகாலாந்து தனி மாநிலமாக அறிவிக்கப்பட்டது. 58 ஆண்டுகளுக்கு பின்பு பார்த்திங்கன்னா நாகாலாந்து சட்டப்பேரவையில் முதல் முறையாக வந்து தேசிய கீதம் பாடியிருக்காங்க. இப்போ இவ்வளோ வருஷமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா தேசிய கீதம் பாடப்படவே இல்லை. தேசிய கீதம் அப்படிங்கிறது நம்ம எந்த விதமான விழாவாக இருந்தாலும் கண்டிப்பாக பாடுவாங்க. ஆனால் இந்த வருஷம் பாடவே இல்லை. அடுத்தது ஆஸ்திரேலிய ஓப்பன் ஜோகோவிச் சாம்பியன். ஆஸ்திரேலிய ஓப்பன் டென்னிஸ் போட்டியில் ஒவ்வொரு வீரர்களும் வெற்றி பெற்று வர்றாங்க. இதோட முழு தொகுப்பை நம்ம வீக்லி கரண்ட் அஃபேர்ஸில் பார்க்கலாம். இப்போது ஜோகோவிச் அவர்கள் பார்த்திங்க அப்படின்னா ஆண்கள் ஒற்றையர் பிரிவில் இவர் வந்து பதக்கம் வென்றுள்ளார். ஓகேங்களா? செர்பிய நாட்டு வீரர். எந்த நாட்டு வீரர்னா செர்பிய நாட்டு வீரர் நோவாக் ஜோகோவிச் அவர்கள் வந்து பட்டம் பெற்றுள்ளார். ஸோ இதோட இந்த பதிவு முடிவடைந்தது. கண்டிப்பாக இது முக்கியமான பதிவும் கூட, உங்களுக்கு நல்ல வகையில் பயனுள்ள வகையில் இருக்குன்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.